அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகர் விஜய் சேதுபதி சீமானுக்கு ஒரு அன்பு கட்டளை இருக்காரு. அது என்னன்றதை இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் நடக்கிற பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தற்போது தொகுப்பாளராக விஜய் சேதுபதி தான் இருக்க போறாரு அப்படின்ற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்படி இருக்க விஜய் சேதுபதி உள்ள வந்த பிறகு கமல்ஹாசன் பண்ணிய எந்த ஒரு தவறுமே பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றத அவங்களுடைய ப்ரோமோக்கள்லேயே பார்த்தீங்கன்னா போட்டு கமல்ஹாசனை கிழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க விஜய் டிவி. இறுதியாக வந்த சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவருடைய அரசியலுக்காக பல அவதூறான விஷயங்களை பண்ணியிருந்தாரு. குறிப்பாக பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததும் பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்தணும் அப்படின்ற காரணத்தினால தவறுதலாக நிறைய பேர் மேலே பார்த்தீங்கன்னா பழிய போட்டிருந்தார் கமல்ஹாசன். இந்த ஒரு காரணத்தினாலேயே மக்கள் அவரை அதிகமாக விமர்சித்து அவரை அந்த நிகழ்ச்சியிலேருந்தே போறபடியும் பண்ணியிருந்தாங்க. மக்கள் நினைத்தா என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு நிகழ்வு. இப்படி இருக்க விஜய் சேதுபதி இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு மக்களே நேரடியாக விஜய் சேதுபதியிடம் சொல்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தற்போது அமைந்த எல்லா ப்ரோமோக்களுமே இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த ஒரு நிகழ்ச்சி 6 மணி அளவில் EVPல நடக்கவும் போகுது. இப்படி இந்த நிகழ்ச்சி குறித்த எதிர்பார்ப்புகள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இதுல விஜய் சேதுபதி சீமான ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் தான் எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, முதல் நாள் வரல அப்படின்னு சொல்லிட்டீங்க சரி, நிச்சயமாக நான் தொகுத்து வழங்குற இந்த 105 நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் சிறப்பு விருந்தினராக வந்தே ஆகணும் அப்படின்னு சீமானிடம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு அன்பு கட்டளை இட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சீமான் போகக்கூடாது அப்படின்னு மக்கள் பல முறை சீமான் இடத்துல நேரடியாக சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ட்விட்டர் பதிவுகளாகவும் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க விஜய் சேதுபதிக்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல நெருக்கம் இருக்கு அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இதனாலேயே சீமான் விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு அப்படின்ற காரணத்திற்காக நிச்சயமாக உள்ள போவாரு அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை விஜய் சேதுபதி அழைச்சிட்டாரு அப்படின்னு சீமான் உள்ள போயிட்டாரு அப்படின்னா இது அவருடைய அரசியலுக்கு கை கொடுக்குமா அப்படின்ற விஷயத்தையும், இல்லைன்னா இதுவே அவரை விமர்சிக்கக்கூடிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறுமா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.